செயலு செயலுதான் சூப்பர் செயலுதான் செயலு கத்த
மதுரையிலேயே பெண்கள் வாடை தட்டாத மாப்பிள்ளை சூப்பர் ஸ்டார் யாருன்னா ராதாகிருஷ்ணன். ஆனா தொடவே மாட்டாரு. அப்படி தொட்டா விட மாட்டாரா?
பொம்பளை வாடை பிடிக்காத பப்புன் ஆறுனா மாப்பிள்ள ராதாகிருஷ்ணன் அஜக் பாட்சி. Right, okay.
ஆமா, நீ பெரிய நீக்குறக்காரன் தகத்தை நக்கி போடுவ. ஆமா, ராமேஸ்வரம் பஸ் இங்க நிக்குமா?
ராமேஸ்வரம் பஸ் ராமேஸ்வரத்துல நிக்கி.
பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஊதா காத்து மேல பட்டு மோதாச்சு, போடு நிலா சோறு நீ பொண்ணு மணி தேரு, கூட வந்து சேரு நீ கொட்டங்கண்ணி சாரு, ராத்திரி பாடும் பாட்டு. இந்த முகரைக்கெல்லாம் அந்த பாட்டு போதும்டா.
ஏதோ ஒரு கடிக்க போற. ஏமா இஞ்சரு, அவன் என்னத்தை தான் செஞ்சாலும் சும்மா தைரியமா போ.
மோந்து பார்ப்பேன். ஆமா, நீ 2 மாசமா ஒரு பொம்பளைட்ட ரூம்ல சும்மா படுத்து கிடந்து வந்த ஏதாவது முடிச்சவனே உன்னைட்டு நான் காலில் விழுந்து கும்பிடுறேன். அந்த பொம்பளை உலக்கைய தூக்கி நிக்கிறா பெரியார், அவனை கொண்டே வருவேன்.
ஏன் அது வேற வீட்டுக்கார
கேட்கிறேன் என்னமா செஞ்சாங்க, கடல் உள்வாங்கிருச்சாடான்னு. ஆனா சாமிநாத்தா முத்திரையர் இளைஞர்களுக்கு தான் நன்றி சொல்றேன். சூப்பர். எதுக்கு கை தட்டுறேன்னே தெரியாம தட்டுறேன். பொம்பளை பிள்ளைய பார்த்தா அப்படி போடணும். காலை பழைய லோலர் டிரைவர் கொண்டாட்டி மாதிரி
ஆத்தாடி பாரு, பின்னாடி பாரு, கிரைண்டர் சைஸ்ல இருக்கு பாரு.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, ஒர்க் பண்றவன் நான் சொல்லணும்.
காலை 3 மணி அரிசி அரை மணி நேரத்துல ஆட்டிடலாம்.
ஒரு விஷயம் தெரியுமா, இந்த பிள்ளை எனக்கு தங்கச்சி மாதிரி, நான் அதுக்கு அண்ணன் உண்மையிலேயே. ஆனா தொழிலுக்காக அதுக்காக நொன்னேன்னு சொல்லிட்டு உன்னை விட்டு போவேன்னு நினைக்காத. தொழிலுக்காக டச் பண்ணுவேன், மத்தது எனக்கு யாருக்கும்
ஆனா இந்த பிள்ளை உனக்கு தங்கச்சியா? அப்ப நீ எனக்கு மாப்பிள்ளை வேணும், அப்ப எனக்கு முறை தான் வேணும். ரைட்.
சும்மா போ, அந்தால மோந்து வந்துட்டு ஓடிடுறியா. இந்தா அவர் கருவாயிட்டு தான் போ. 8 நாளைக்கு தலை வச்சு படுத்துட்டு படுத்துட்டு வெற்றி வேலை மட்டும் போயிடாதம்மா. அவன் வெள்ளரி பிஞ்சு வியாபாரம் பார்க்குறேன், அவன் முடியாட்டாலும் வெள்ளரி பிஞ்சு லைன் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலா தம்பி முத முத ஒரு புள்ள பத்தி அமைதி, அதில் மண்ணாளி போட்டு அதியப்பா ப்ளீஸ், காலில் விழுகிறேன். உலகம் பூரா என்னுடைய ஃபோன் நம்பர் போனாலும் எத்தனையோ ரசிகைகள் மெசேஜ் அனுப்புறாங்க, நீ மட்டும் அனுப்ப மாட்டுற. ஆனா இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது எனக்கு லேசா எச்சி புத்தி வருது.
ஆள் மூஞ்சி மோர கட்டை பாரு. வந்து வராத ஒரு பொம்பளை பிள்ளை என்னமா ஏறுமான்னு கேட்காம நாக்கு தொண்ணாந்து போட்டு வந்து இது பண்ண வரைய. உனக்கு கொஞ்சமா சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, மான இருக்கா, வெக்க இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, சுருங்கி இருக்கா, சுருங்கி இருக்கா, அக்கா இருக்கா, பக்கா இருக்கா, சந்தில இருக்கா, பந்தில இருக்கா, மீசை ஆளு பாரு, நல்லா மீசை வரைஞ்சிட்டு வாயாண்டா, கம்பி ஓட்டு வரைஞ்சிட்டு. யோ, என்ன எழுதிட்டு இருக்க?
நீங்க சொன்ன வார்த்தையில கிசுமுசு பழமும் சேமியா பாக்கெட் மட்டும் இல்ல.
என்ன போல உன்னை வஞ்சிக்கிட்டு இருக்கையா மானகட்ட மல்லாரி, ஆள் மூஞ்சி மோர கட்டையும் பாரு.
ஏமா
என்ன சிரி இழிப்ப பாரு. பொம்பளை பிள்ளை நான் கேவலமான கேள்வி கேட்கிறேன்.
ஏய், இது முகத்தை நல்லா பாரு, கொழுர் மணி மாதிரி இருக்கா. கொழுர் மணி மச மசம் மட்டும் அப்படித்தான்.
அப்படியா? ஓ மூஞ்சி மோர கட்டையும் பாரு, நல்லா பிச்சைக்காரி கடன் சொல்ற மாதிரி நல்லா ரோட்ல யார பத்தியா
ஆனா உனக்கு உனக்கு காசு கொடுத்துருவேன், மிச்சக்காரித்தான் கடன் சொல்லுவேன்.
ரோட்ல நல்லா காய் இது பிறக்கிற மாதிரி இருந்துட்டு என்னைய பத்தி
டான்ஸ போட சொன்னா பெரிய ஆஸ்பத்திரியில பருத்தி பால் போட்டு வச்சிருக்கேன்.
பப்புனுக்கார பெரிய சுத்துல புள்ள திருடுற மாதிரி போட்டிருக்கீங்க. இந்த பாரு, ரோட்ல பலூன் விக்கிறவங்க பத்தி அடிப்பாங்க, அந்த மாதிரி அடிக்கிறத பாரு பலூன்.
அது கிடையாது, பெரிய ஹோட்டல் கடையில 10 பொருட்டா சேர்ந்தா மாசு பூரா அப்படித்தான் அடிப்பாங்க. சேர்த்து வச்சுக்கிட்டேன்.
அப்ப ஹோட்டல் கடையில வாங்குறியா?
சாரி, முட்டை பரோட்டா நினைச்சிட்டேன். சாரி சாரி.
ஏய்யா, உனக்கு கொஞ்சமாச்சும் ஏதாச்சும் இருக்கா? பொம்பளை பிள்ளைட்ட என்ன ஏதுன்னு கேட்காம ஓர்சல் பேசுற.
ரோசம் வெக்க மான இருந்தா என்ன மயத்துக்கு நாடகத்துக்கு வர்றேன்?
என்ன மைத்துக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து கேக்குற நீ?
மரியாதை சோதி செவரொட்டி அத்தியவன்.
உனக்கு மரியாதையா பேசி பாத்துக்காமா, உன் சேகல பிரிச்சு பிரியா பாத்துக்காமா.
அப்புறம்
என்னையா என்ன
எப்படி முட்டையை போட்டு வச்சிருக்காங்க.
நல்லா ரவுடி பையில போட்டு வச்சா அப்படிதான் இருக்க.
ஒரு ஆம்பளை அடிக்க வரானா எதிர்த்து அடிக்கிறேன்னா அப்ப என் மேல லவ் தானே.
எங்க அவன் மூஞ்சிய காமி நல்லா கம்பி அப்படி வலுப்பு வந்த மாதிரி இருக்க, நல்லா வலுப்பு வந்த மாதிரி இங்கிட்டு இழுத்துக்கிட்டு திரியிறியே.
ஆம்பளை வாய் பேசுறான்னா ஒரு குடும்பத்தை கொண்டு போறான்னு அர்த்தம்.
சரி,
நாலு ஒம்பளை வாய் பேசுறான்னா ஒரு குடும்பத்தை க்ளோஸ் பண்ண போறான்னு அர்த்தம்.
இங்க பாரு, நீ பத்தியா, நீ பத்து ஒரு பொம்பளைக 10 ரூபா கொண்டு வந்தாலும் குடும்பத்தை நடத்துவா. அதே போல 50 ரூபா கொண்டு வந்து என்ன இங்க வந்து முன் பார்த்துருக்க, 50 ரூபா கொண்டு வந்தாலும் குடும்பத்தை. என்ன நாக்கு எப்படி நீட்டிக்கிட்டு இருக்க? இல்ல நாக்கை எப்படி நீட்டிக்கிட்டு இருக்க? நாக்கு அறுத்து புரிய பாத்துக்காம.
ஒரு நாளைக்கு வாய்ப்பு கொடுங்களே.
என்னது
நானும் ராமதாஸ் மாமா புலவ அப்படி போடுவான். போட்டேன்
ஆத்தாடி ஆத்தா அம்மாடி
கொலைய ஓட்ட ஊழைட்டது மாதிரி இருந்துச்சு.
மாமா, நீ போடு, அப்படியே போடுவ.
ஆம்பளவா நான் போட்டேன்னு வச்சுக்க, ஒரிஜினலா இருக்கேன்.
ஒரிஜினல் அது இல்லை, யாரு பொம்பளை தெரிஞ்சவன் போடு.
போடா போடா.
சீமியா
நாக்கு போட்டே பொழைச்சுக்கிடுவாங்க.
பத்தியா, உன்னைய காட்டி நம்பர் 1 இருக்காரு, தலைவனா இருக்காரு.
விட்டுட்டாங்க. நீ பொம்பளை தானே போடு, கொலை போடு.
உனக்கு தெரியாதே, எனக்கு போட தெரியாது.
நீங்க வட்டீங்களா? அது எதுக்கு?
பொம்பளை குலவை போடுறத ஆம்பளை போடுறேன், உனக்கு போட தெரியல, நீனும் பொம்பளை.
நாங்களாவது போடுறோம்ல.
போடவா?
போட்டோம்ல.
நல்லா நாக்கு நீட்டின மாதிரி வந்தாங்க.
யோ எப்படியா நீ போட்டு நான் போட்டல.
பிராக்டிஸ் பண்ணும்போது நாக்கு என்ன
ஓ நாக்கு மாதிரி எனக்கு இல்ல.
என்னதான் பொம்பளை நீ பேசினாலும் ஆம்பளை ஒண்ணுக்கு இருந்தாலும் அதுல விஷயம் இருக்கு. ஒரு ஆம்பளை ஒண்ணு கடிக்கிறான்னா அதுல யானை வரிவேன், பசுமாடு வரிவேன்.
அப்படியா?
ராமதாசனா அன்னைக்கு பாக்குறேன் கொட்டாக்கம்பு வரைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன கம்பு?
இங்க இருந்து விட்டு விட்டு ஒண்ணு கடிச்சாலும் செய்யாம வரைக்கும் அவர் போயிடுவார்.
அப்படியா?
நீ மிஞ்சி மிஞ்சி போனா பொம்பளை ஒண்ணு கடிச்சா குழி வரிப்ப. என்ன
யோ இங்க வா, நீ ஒட்டாக வரையவா யானை? என்னையா
இல்ல சிமெண்ட் ரோடு நினைச்சிட்டேன்.
நல்லா தார் ரோடு மாதிரி இருந்துட்டு
என்னப்பா பால்வாடி சோறு வாங்குவா, எனக்கு மட்டும் வாங்கி வைங்க, முட்டை இருந்தா வாங்கி.
முட்டையை வாங்கி மண்டையில அடிங்க. என்ன
உலகத்திலே சிறந்தவர்கள் ஆண்கள் தான்.
உலகத்திலே சிறந்தவர் பொம்பளை தாயா.
என்ன பொம்பளை ஜாதியே
நீ என்ன ஆம்பளை சாதிச்சு கிழிச்சிட்ட?
பத்தியா? ஆமா, ஒரு ஆம்பளை மனைவியை ஒரு பெண்ணை கல்யாணம் பண்றேன், கல்யாணம் பண்ணி அந்த பொம்பளையோட உடல் கொண்டு மாசம் ஆக்குறேன், அதுக்கப்புறம் உங்களை கிழிச்சு தானே எடுக்கிறேன்.
என்ன
ஆம்பளை என்னத்தை கிழிச்சான்ற? ஏண்டி
இரியா இரியா, ஆம்பளை கிழிச்சு இந்த பொம்பளை எல்லாமே ஆம்பளை வந்து கிழிச்சுங்க. இந்த பொம்பளை எல்லாமே நீ புழக்கன்னு வானத்துல இருந்தா தவிட்டு வந்த, இல்ல வானத்துல இருந்தா தவிட்டு வந்த.
பொம்பளை என்ன செய்வ? My God என்ன செய்வ?
பொம்பளை என்ன செய்வா? 10 மாசம் அம்பாடு பட்டு வரும்பாடு பட்டு மறு ஜென்மம் எடுத்து ஒரு பிள்ளைய பத்து கொடுக்குற.
எதுல இருந்து பக்கிற?
எதுல இருந்து பெக்குறமா?
வயிற்றுல. My God சிவனேசா, oh my God, நாடகத்தை கெடுத்துட்டாங்க.
வயிற்றுல இருந்து. என்னையா?
அந்த வயிற்றுல இருந்து பக்கிறியே, அந்த வயிற்றுல ஆஃப்டர் ஆல் ஒரு விக்ஸ் மிட்டாய் வாங்க முடியுமா?
ஆமா.
இல்ல டென்ஷனா இருக்கிற ஒரு கட்டிங் போட முடியுமா? இல்ல திருச்சி மாதிரி ஆம்லேட் போட்டு தருவாங்களா, சிக்கன் வறுப்பாங்களா? பொழுதன்னைக்கு குருட்டு கொக்கு மாதிரி உட்கார வச்சு எங்களை கொல்ல பார்த்து விட்டு என் சக்காத்து மேல பெத்தவத்தன உன் மசத்தை அறுத்தே வருவேன்.
உன் மசத்தை அறுத்து கூலா காய போற இப்பவா? ஏய்யா வயிற்றுக்குள்ள இருக்கல அது கடவுளை கேட்கணும். வயிற்றுக்குள்ள அதை வை இதை வைண்டு பொம்பளை வந்து கேட்டா என்ன சொல்லுவேன்?
கடவுள் கடவுள் அவர் யாரு? உன் கள்ள பூசனை
இல்ல உன் அப்பாட்டி குடிச்சு
எடுத்து எடுத்து பேசுறாடா, நோட் பண்ணி வைங்க.
என்னையா? இல்ல என்னன்ற வந்த இப்படி இப்படின்றிய?
அன்றைக்கு தமிழுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு தடைப்பட்டது.
ஆமா.
மீண்டும் நடந்ததற்கு காரணம் என்ன? ஜல்லிக்கட்டு காலை எங்களை போல் ஆள் உண்மைதானப்பு. அதனால் மீண்டும் ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் அனைவரும் போராடி இந்த வீரமான காளையை வெற்றி கண்டு இந்த தமிழக புறம் ஜல்லிக்கட்டு ரேசு எல்லாம் நடக்கிறது. காவேரி பிரச்சனை எவ்வளவு போராட்டம் நடக்குது, ஏன் வரல? நோட்டீஸ் பாருங்க.
ம்
பூரா நதிகளுக்கு பூரா பொம்பளை பேர வச்சுட்டேன். கங்கை, யமுனை, காவேரி, நோத்தா, ஈருவழி.
நீர்வழியா?
இதுவே நதிகளுக்கு ஒரு முன்சாமி, கண்சாமி, பொன்சாமி, குன்சாமி வச்சிருந்தா நதி பயப்படும். ஆகா தண்ணி வராட்டா கட்டிங்க போட்டு நம்ம நதியை புலந்துருவானே அப்படின்னு 10 பேர்த்த ஒண்ணு கிடைக்க சொல்லியாவது தண்ணி வந்துருக்கும். என்னைக்கு பொம்பளை பேரை வச்சாங்களோ காவேரி நீர் விளங்கு மாதிரி.
யோ காவேரினாலே பொம்பளை தானையா? என்ன ஆம்பளை முனுசாமி நான் சொல்லிட்டேன்னு.
ஆம்பளை பேரை வச்சிருந்தா வந்திருக்குன்னு சொல்ல வரேன். நோட்டீஸ் பாயிண்ட்.
ஆம்பளை பேரை வச்சிருப்பாங்க, வைக்க மாட்டாம இல்ல. எதனால ஆம்பளை பேரை வைக்கணுன்ற நீ? பொம்பளை பேரை வச்சதுனால அது அமைதியா ஓடுது. ஆம்பளை பேரை வச்சா ஒடிய மாதிரி கட்டிங் போட்டு அங்க 4 ஊரை விட்டு அடி வாங்கி தெரியும்.
காளை மாடு 4 மணிக்கெல்லாம் கட்டித்தொல்ல கட்டும் போது காலை வரைச்சுன்னா மாட்டுக்காரன் நினைப்பேன், ஆஹா இங்கேயே காலை வாருது, வாடி வாசல கொண்டு போனா நம்ம மாடு கண்டிப்பா தங்க காசு வாங்கும்னு ஒரு டாடா ஏசியை பிடிச்சி 10 பேருக்கு கோட்டு பிரியாணி வாங்கி கொடுத்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு ஏற்றிட்டு போவேன்.
சரி
காளை மாட்டேன்.
சரி
ஒரு பொட்டை மாடு 3 மணிக்கெல்லாம் காலை வரைச்சுன்னா கொண்டு போய் திருச்சூர் சந்தையில் 35 ரூபாய்க்கு வித்துவேன். சனியை பிடிச்ச மாடு இருந்தா வீடு இழிஞ்சு போக கூடாது. 1000 காளை மாடு சாமி நத்தம் பிஞ்சக்காட்டுல மேயுது, வெறி கொண்டு மேயுது.
ஆ சரி.
அப்போ ஒரு காளை மாட்டை புதுசா அறந்தாங்கில இருந்து இந்த ஊருக்கார வாங்கிட்டு வர்றாரு.
ம்.
அப்ப அந்த 1000 காளை மாட்டோட இந்த மாட்டை விட்டா 2 நாளைக்கு பாயும், அப்புறம் இனத்தோட சேர்ந்து மேயும். ஆனா 1000 காளை மாடு அக்கு நட்சத்திரத்துல பொம்பளை மாடு கிடைக்காம மேய்கின்ற அந்த தோட்டத்துல ஒன்னே மாதிரி ஒரு பொட்டை மாடை விட்டாங்க. நான் 10 வருஷம் ஆகும் புண்ணாடுறது.
இங்க பாரு ஏயா, நீ அப்ப அதே சோழியாவே தெரிஞ்சிருக்க நீ.
ஆமா,
நீ அதே சோழியாவே திரியிற நீ.
இவ்வளவு பேசுறியே, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றியா?
நீ கேள்வி நான் பதில் சொல்றேன்.
இந்த மைசெட்டு போட அவருக்கு என்ன வேணும்?
கைதான் தேவை.
மைசெட்டு போனா கரண்ட் வேணும், கோத்தா ஈரலியா கொண்டு வந்து.
இங்க மாதிரி சீக்கிரம் இந்த மாதிரி இருமுறத.
உனக்கு கல்யாணம் ஆகணும்னா யாரு வரணும்?
ஆம்பளை வேணும்.
முதல் லூசு முட்டை, நீ வயசுக்கு வரணும்.
லூசு பல
உன்னைய கொண்டு போய் வெள்ளி செவ்வாய் சாம்பிராணியா ஓடுவேன்.
சாம்பிராணி ஓடு வந்தா காத்துட்டு இருக்காங்க.
ஒண்ணுக்கு இருக்க என்ன செய்யணும்?
உனக்கு தண்ணி குடிக்கணும், நல்லா தண்ணி குடிக்கணும்யா நல்லா.
முத டவுசர கச
சீ, அதே வேலையாவே தெரிஞ்சிருக்கோம்.
மூக்கு சிந்த என்ன வேணாம்?
கைதான் வேணும்.
முத மூக்கு
ஏன் ஆண்டவன் படைக்கல மூக்குல ஓட்டையோட தானே படைக்கிறேன்.
சாப்பிடுறோம்னா எதை திறக்கணும்?
சாப்பிடணும்டா எதை திறக்கணும்? சட்டியை தான் திறக்கணும்.
உன் சட்டியவா?
என் சட்டியை திறந்துடாத. ஆமா
இப்ப கேட்கிறேன், அழகா கேட்கிறேன்.
கேளு. அழகா கேளு.
பாவாடை கட்ட என்ன வேணும்?
பாவாடை கட்ட கை வேணும்.
முத
சீ, தார் ரோடு மாதிரி இருக்கு.
இந்த ஊரு டவுன் பஸ்ல ஏறதுக்கு என்ன வேணும்?
பஸ் வேணும்.
முத காசு நோத்த புருஷன். கரும்புக்கு லாரிக்கு என்ன ஒற்றுமை?
கரும்புக்கு லாரிக்கு என்ன ஒற்றுமை சொல்லியா பாப்போம்.
கரும்பு மேல லாரி அர்ச்சனா சாரு ஜூசு.
சரி
ஒழுங்கா கவனி நோத்தா லூசு. லாரி மேல கரும்பு ஏறிச்சுனா லோடு காசு.
சரி.
ரெண்டும் சேர்ந்து ஓ மேல ஏறினா கொத்தானி க்ளோஸு.
அட பாவி பாவி மனுஷா,
போஸ்ட் மரத்துக்கும் பனை மரத்துக்கும் என்ன ஒற்றுமை?
போஸ்ட் மரத்துல லைட் எரியும், பனை மரத்துல பனங்காய் முளைக்கும்.
ஏன் உன் வீட்டுல என்ன காண்டா வளர்க்காரி?
ஐயோ, அந்த காலத்துல காண்டா வளர்த்துதான் வச்சிருக்கேன்.
பனை மரத்துல ஏறி அருவாட்டை வெட்டினா யுத்த தண்ணி மூங்கு.
சரி,
போஸ்ட் மரத்துல ஏறி லயன்ல அருவாட்டை வெட்டினா கொத்தா உனக்கு சங்கு.
அது நான் ஏற்பட நீ தான் ஏற்பாடு.
அப்படி பாவரச பூவரச அப்படி கத்தரிக்கா உங்களுக்கு, அப்படி கையாதீங்க எங்களுக்கு, அப்படி சோத்த பானை உங்களுக்கு நான் சொர்க்க லோகம். காலைல திருச்சியில சம்சா வாங்கி தரேன்.
மனசு இருந்தா அடி, மனசு இருந்தா சாமி நத்தமாடி, நீ மனசுல என்ன எங்கேயாவது ஓடி, மனசு இருந்தா மாந்தப்புக்கு வாடி, நீ மனசுல என்ன எங்கேயாவது ஓடி.
மனசிருந்தா மாந்தோப்புக்கு வாடி.
ஆமா, கல்லாத்தாடலாம்.
அந்த நோய் உன்கிட்ட இருக்காடா?
உனக்கு முன்னாடி எனக்கு வந்துருச்சு. அத்தை ஞாயிற்றுக்கிழமை ஆம்பளை அவ்வளவு பேர் உட்காந்துருக்க, நீ என்னடி கல்லாட்ட ஆடுற தங்கச்சி?
என்னையா என்ன சிரித்தாட?
சிறுத்தாடு. நீ ஏன் நங்கு நங்கு ஆடுற?
உனக்கு வந்த உடனே அந்த பிள்ளை, உனக்கு வந்த உடனே அந்த பிள்ளை தம்பியை கொடுத்துருச்சு.
நீ ஆட விடாத, நான் ஆடுவேன்.
இந்த பிள்ளைக்கு வந்தா உன் தம்பியை கொடுத்துரு.
சூப்பர்.
அதுக்கு தான் நான் உன்னைய கூட்டி வந்திருக்கேன் தம்பி அப்படிங்க.
நீ எதையாவது ஆட்டி சாமி நத்தத்துல பேரு வாங்குவ, நான் எதடா ஆட்டுவேன்? உள்ள வாங்க 10 முடி அரிசியை போட்டு மாவாட்டுவோம்.
ஆமாட்டி.
சீம சமத்தே ராசாத்தி, நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
ஆசைப்பட்டதை நான் விடமாட்டேன், உன் அனுமதி இல்லாம தொடமாட்டேன்.
ஆசைப்பட்டதை நான் விட மாட்டேன், எந்த பொம்பளை அனுமதி இல்லாம நாடகத்துல யாரையும் தொட மாட்டேன். சீம சமத்தே ராசாத்தி, ராதா சிரிச்சா தாண்டி மகராசி.
அம்மா அப்புறம் நான் அங்கிள் அங்கிள்.
ஆம்பளை உட்காந்தனா நான் ஃப்ரீயா பேண்ட் போட்டிருக்கேன்.
ஆமா
நீ ஏற்கனவே 4 டிராயர் போட்டிருக்க, உள்ள டவுசர் போட்டிருக்க, என்ன போட்டிருக்க.
ஆமா.
அதுக்கு என்ன சொல்றேன், கழட்டி போட்டு முண்ட மாடு.
யோ,
அப்பத்தான் ஆடியன்ஸை கவர் பண்ண முடியும்.
அது நீ முதல்ல செஞ்சு காமி, அப்புறம் நான் செய்யறேன்.
சாமி நத்தங்கம்மாய்க்குள்ளே கருக்கலிலே போற உள்ள கொஞ்ச நேரம் நானும் வாரேன் மூத்தாயி, கொஞ்ச நேரம் நானும் வாரேன் மூத்தாயி, உன் கூடையில இருக்கிறது என்னாயி, நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். சோறு வாங்கிட்டியா? நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட உள்ள நாக்கிட்ட வந்த உள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி உன் புருஷன் பொண்ணம்மா, அடி என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையம்மா.
யாரு வச்ச மை இது நான் வச்ச மை.
ஒரு 4 பேர் ஆம்பளை இருந்தா வாங்கினே. இந்த அந்த உருட்ட முடியாடா. நீ இருப்ப வந்து இழுச்சு விடு.
என்ன செஞ்ச கீழே விழுந்து?
அடி நம்ம நெடுந்தோறும் போக வேணா, யாரும் நினைக்கும்படியா நடக்க வேணாம்.
நெடுந்தூரம் போக வேணாம், யாரும் எனக்கு வேண்டி நடக்க.
இந்த சாமி கொட்டாயில உட்காந்து மாடி உட்காந்து மாடி. அவர் தான் பார்த்து ஒரு கக்கூசுக்குள்ள அடப்படுக்கிறவர். இந்த குத்து குத்துறானடா.
என்ன
ஏதன்னே நானே தானே நானே நானே தன்னே நன்னே நானே நேரா போட நானே நானே நன்னே நன்னே.
நேரம் இடிக்கா?
அக்கா நேரம் அடிக்கக்கா.
என்னக்கா அப்படி பண்றீங்க?
கிச்சு கிச்சு தான் பாலம், கிய கியத்தான் பாலம், எப்பத்தான் உனக்கு கல்யாணம்? No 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 no. ஆமே.
ஏ
ஆனா உன்னை கட்டுரை கொடுத்து வச்சேன்.
ஏயா
அது எத்தனை சோறா இருந்தாலும் தாண்டிடும்டா. தனித்தனியா ஆடுவோம், தனித்தனியா ஆடுவோம். அண்ணே எக்கோ இருக்கா இருக்கானே? வாய்ஸ்ல எக்கோ இருக்கா? லேசா மட்டும் வைங்க. வயலோரம் சாமிநத்தம் வயலோரம் நான் இன்னைக்கு வாக்கா வச்சேன், அப்படியே வரப்பு வச்சேன். இன்னைக்கு வந்த மழை, இன்னைக்கு வந்த மழை போயிருச்சே. மழை வந்துருச்சுன்னா நாடகம் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்திருப்பேன். இன்னைக்கு வந்த மழை போயிருச்சே. தன்னேரம் நானே அடி தானேரம் நானே அயவயலோரம்.
வாக்கா வெட்டி வாக்கா வெட்டி.
விழுத விட்டு கீழிறங்கி கீழிறங்கி கீழிறங்கி.
பெரிய பெரிய நினைவு.